வந்தே மாதரம். பெரம்பூர் தொகுதி சுயேட்சை வேட்பாளருக்கு 1.75 லட்சம் கோடி கையிருப்பு, 4 லட்சம் கோடி கடன். வேட்புமனுவில் தவறான தகவலை வெளியிட்டது ஏன்? அதில் பெரம்பூர் இடைத்தேர்தலில் 2019 சட்டசபைக்கு நின்னேன் நான். அப்போது தினத்தந்தியில் எங்கள் வீட்டில் வெயிட் பண்ணி எங்கிட்ட பேட்டி எடுத்தாங்க. ஏப்ரல் தினத்தந்தி ஏப்ரல் 5 3:30 மணிக்கு அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஏப்ரல் 5 1 எல்லாம் அப்லோட் பண்ணியிருக்காங்க. அதில் எழுதி, பெரம்பூர் தொகுதியில் போட்டியிடும் சுயேட்சை வேட்பாளர் தனக்கு 1.75 லட்சம் கோடி கையிருப்பு உள்ளதாகவும் உலக வங்கியில் 4 லட்சம் கோடி கடன் இருப்பதாகவும் வேட்புமனுவில் குறிப்பிட்டுள்ளார். சென்னை பெரம்பூர் தொகுதியில் போட்டியிடும் சுயேட்சை வேட்பாளர், திருப்பி திருப்பி சுயேட்சை வேட்பாளர் சொல்கிறாங்கிறது கவனிங்க. தனக்கு 1.75 லட்சம் கோடி கையிருப்பு இருப்பதாகவும் உலக வங்கியில் 4 லட்சம் கோடி கடன் இருப்பதாகவும் வேட்புமனுவில் குறிப்பிட்டார். தவறான தகவலை வெளியிட்டது ஏன் என பரபரப்பு பேட்டி அளித்துள்ளார். தேர்தலில் போட்டியிடும் ஒவ்வொரு வேட்பாளரும் தங்களது பெயரிலும் மனைவி, மகன், மகள் பெயரிலும் உள்ள அசையும் அசையா சொத்துக்கள் குறித்த விவரங்களை வேட்புமனுடன் சேர்த்து தாக்கல் செய்ய வேண்டும் என்பது தேர்தல் ஆணையத்தின் விதி. இதன்படி தேர்தலில் போட்டியிடுபவர்கள் சொத்து விவரங்களை பிரமாண பத்திரமாக தாக்கல் செய்கின்றனர். அந்த வகையில் சென்னை பெரம்பூர் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் சுயேட்சை வேட்பாளர் மோகன்ராஜ் தாக்கல் செய்துள்ள சொத்து விவரம் தேர்தல் ஆணைய அதிகாரிகளுக்கு ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. அதற்கு காரணம் அவர் தன்னிடம் 1,76,000 கோடி ரூபாய் கையிருப்பு இருப்பதாகவும் உலக வங்கியில் 4 லட்சம் கோடி கடன் இருப்பதாக இருப்பதாகவும் குறிப்பிட்டிருப்பதுதான். அது மட்டுமில்லாமல் 1500 கோடி மதிப்பில் கொடநாட்டில் 800 600 ஏக்கர் இடம், 100 கோடி மதிப்பில் போயஸ் கார்டனில் சொகுசு பங்களா, கோபாலபுரத்தில் 6 வீடுகள் இருப்பதாக சுட்டிக்காட்டியிருந்ததும் இருப்பது அதிகாரிகளை தலை சுற்ற வைத்துள்ளது. அவர் அளித்துள்ள தகவல் அடிப்படையில் பார்த்தால் மோகன்ராஜ் தான் இந்தியாவிலேயே கோடீஸ்வரர் வேட்பாளராகவும் அதிக கடனாளி வேட்பாளராக கருதப்படுவார். யார் இந்த மோகன்ராஜ்? அவ்வளவு பெரிய கோடீஸ்வரரா என்று கேட்கலாம். தேர்தல் என்றாலே பரபரப்பு இருக்கத்தான் செய்யும். அதிலே மோகன்ராஜ் சொத்து விவரம் இந்திய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தியாகி மகன், சுதந்திர போராட்ட தியாகியும் தமிழக ஜனதா கட்சி தலைவராகவும் இருந்த முன்னாள் எம்எல்ஏ ஜெபமணியின் மகன் தான் மோகன்ராஜ். தந்தை மறைவுக்கு பின் ஜெபமணி ஜனதா கட்சி என்ற பெயரில் தனியாக கட்சி தொடங்கி தேர்தல் ஆணையத்தில் மோகன்ராஜ் பதிவு செய்தார். இந்த கட்சி சார்பில் பெரம்பூர் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் பச்சை மிளகாய் சின்னத்தில் மோகன்ராஜ் போட்டியிடுகிறார். 67 வயதாக இவர் சென்னை மயிலாப்பூர் கிழக்கு வசித்து வருகிறார். எல்லோரும் தலை சுற்ற வைக்கும் வகையில் சொத்து விபரத்தை இதுபோன்று குறிப்பிட்டது ஏன் என்பது குறித்து அவர் கூறியதாவது: போலீஸ் சப் இன்ஸ்பெக்டராக பணியில் சேர்ந்த நான் 21 ஆண்டுகள் பணியாற்றினேன். கடைசியாக சிபிஐ இன்ஸ்பெக்டராக பணியாற்றி விருப்ப ஓய்வு பெற்றேன். ராஜீவ்காந்தி கொலை வழக்கு விசாரணை குழுவில் இருந்தேன். நான் வேட்புமனு தாக்கல் செய்துள்ள பிரமாண பத்திரத்தில் குறிப்பிட்டுள்ள அசையும் அசையாத சொத்து குறித்த விவரங்கள் அனைத்தும் பொய்யானது. வேண்டுமென்றே நான் தவறான தகவலை அளித்துள்ளேன். மாதம் 21,000 ஓய்வூதியமாக பெற்று வரும் எனக்கு வங்கியில் 26,000 ரூபாய் மட்டுமே கையிருப்பாக உள்ளது. இது தவிர செங்கல்பட்டில் 3 கிரவுண்ட் இடமும், திருவள்ளூர் மெய்யூர் ஏக்கரில் மெய்யூர் மெய்யூரில் 10 ஏக்கரில் ஒரு இடமும் உள்ளது. கோடம்பாக்கம் ட்ரஸ்ட்புரத்தில் அடுக்குமாடி குடியிருப்பு வீடு ஒன்று இருக்கிறது. இது வங்கி கடனில் உள்ளது. தவறான தகவல். சில ஆண்டுகளுக்கு முன்பு முக்கிய அரசியல் பிரமுகர் ஒருவர் வேட்பு மனுவுடன் தாக்கல் செய்து பிரமாண பத்திரத்தில் தனது சொத்து விவரத்தை தவறாக தெரிவித்துள்ளதாக தேர்தல் ஆணையத்திடம் நான் புகார் அளித்த போது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடு எப்படி இருக்கிறது என்பதை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டுமென்றே தவறான தகவல்களை குறிப்பிட்டு பிரமாண பத்திரம் அளித்துள்ளேன். நான் எனது பிரமாண பத்திரத்தில் குறிப்பிட்டிருக்கும் 1,76,000 கோடி ரூபாய் என்பது 2G முறைகேடு வழக்கில் சுட்டிக்காட்டப்பட்ட தொகையாகும். உலக வங்கி கணக்கில் 4 லட்சம் கோடி கடன் இருப்பதாக கூறியிருப்பது தமிழக அரசின் தற்போதைய கடன் நிலவரமாகும். ஜெயலலிதா, கருணாநிதி இருந்து வரும் அசையா சொத்துக்கள் சுட்டிக்காட்டுவது என்பதற்காகவே போயஸ் கார்டன் பங்களா, கோபாலபுரம் வீடு, கொடநாடு எஸ்டேட் என்ற விவரங்களை தெரிவித்துள்ளேன். வழக்கு தொடருவேன். விருதுநகர் நாடாளுமன்ற தேர்தலில் வைகோ எதிர்த்தும் கொளத்தூர் தொகுதியில் மு.க. ஸ்டாலினை எதிர்த்தும் போட்டியிட்டு உள்ளேன். சாத்தான்குளம் இடைத்தேர்தலில் மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதியிலும் போட்டியிட்டு உள்ளேன். கொளத்தூர் தொகுதியில் போட்டியிட்ட போது தற்போது குறிப்பிட்டது போன்றே சொத்து விவரங்களை குறிப்பிட்டிருந்தேன். ஆனால் அதை யாரும் கண்டுகொள்ளவில்லை. நான் வாக்கு கேட்டு சொல்லும்போது என்னை வாக்களித்தால் எனது செல்போனுக்கு குறுஞ்செய்தி அல்லது மிஸ்டு கால் கொடுக்கும்படி அறிவுறுத்தி உள்ளேன். எனது பதிவான ஓட்டுக்கும் எனக்கு ஓட்டு போடாத குறுஞ்செய்தி அல்லது மிஸ்டு கால் மூலம் தகவல் தெரிவித்துள்ள எண்ணிக்கைக்கும் இடையே வேறுபாடு இருந்தால் கோர்ட்டில் வழக்கு தொடர்வேன். இவ்வாறு அவர் கூறினார். ஒரு விஷயத்தை விட்டுட்டார் இவங்க. இந்த 2014 சிவகங்கையில் போட்டிட்டார் கார்த்திக் சிதம்பரம். அப்போது அவர் ஒரு அஃபிடவிட் தாக்கல் செய்கிறார். ஏப்ரல் மாதம் முதல் வாரத்தில் ஒரு அஃபிடவிட் தாக்கல் செய்கிறார். டெல்லியிலேருந்து ஸ்ரீவாஸ்தவான்னு சொல்லி ஒரு இன்கம் டேக்ஸ் கமிஷனர் வந்து தான் ஒரு இந்திய குடிமகன் என்ற முறையில் இதில் நிறையா தவறு பண்ணியிருக்காரு, நிறைய விஷயத்தை விட்டுட்டார் இவர் அப்படின்னு சொல்லி 148 பக்கத்துக்கு அவருடைய அசையும் சொத்து அசையா சொத்து நிறையா 148 பக்கத்துக்கு ஒரு ரிப்போர்ட் ஃபைல் பண்ணுறாரு இந்திய குடிமகன் என்ற முறையில். நியாயப்படிக்கு தேர்தல் நடத்தும் அதிகாரி அதை தள்ளுபடி பண்ணியிருக்கணும். ஒன்றும் பண்ணாமல் விட்டுட்டாங்க. அப்புறமா அப்போ நான் விருதுநகரில் போட்டியிடுறேன். இந்த விஷயம் பேப்பரில் வந்தது. உடனே நான் வந்து அவனுக்கு பதில் இருந்தேன் தேர்தல் ஆணையத்துக்கு இது மெசேஜ் அனுப்பிச்சேன். அவனுடைய நாமினேஷனை நான் தள்ளுபடி பண்ணேன் அப்படின்ட்டு. ஒன்றும் பண்ணலை. அப்புறம் இன்கம் டேக்ஸுக்கெல்லாம் போட்டால் ஒன்றும் தகவல் நடக்கலை. அதுக்கு பிறகு 2016 ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்யலாம்னு சொல்லி எல்லா ஏற்பாடுகளும் கோர்ட்டில் பண்ணிகிட்டு தான் அவன் டெய்லி போனால் எதையா சார் நீங்கள் அங்கே புள்ளி வைக்கல, அங்கே கமா வைக்கல, அங்கே கொண்டை போடலை, அங்கே தாடி வைக்கல, அங்கே மீசை வைக்கல அப்படின்னு எதையா சொல்லி திருப்பி கொடுத்துருவாங்க. 10 நாள் கழித்து 10 நாளாவது ரிட்டர்ன் பண்ணுறானுங்க. வீட்டுக்கு வந்தால் தேர்தல் ஆணையத்திலேருந்து தபால் வந்திருக்கு எனக்கு, நீங்கள் வேண்டுமென்றால் சிவில் கோர்ட்டில் நடவடிக்கை எடுக்கலாம். அவர் அவ்வளோ பெரிய ஃப்ராடு பண்ணி அறிக்கை விட்டுருக்காரு, உலக மகா யோக்கிய சிதம்பரம் பையன். அவரை வந்து நான் சிவில் கோர்ட்டில் போய் பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி வந்திருக்கேன் எனக்கு. நான் அதெல்லாம் சொல்லி சொல்லி பார்த்துட்டேன். பிஜேபிக்காரங்க அந்த வழக்கு எப்படி கிரிமினல் மேட்டர் 6 மாதம் சிறை தண்டனை இருந்தது, பொய்யான அஃபிடவிட் தாக்கல் செய்தால் 6 மாதம் சிறை தண்டனை இருந்தது, எப்படி மாறிச்சு அப்படிங்கிறத அவங்க இன்னும் கேட்கல. 2014லேருந்து 2023 இப்போ அடுத்த தேர்தல் வரப்போகுது. நான் ஓட்டு போட்டியில் ஃப்ராட் பண்ணிடலாம், நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ஜாலியாக இருக்கிறாங்களே என்னமோ தெரியல.
எனக்கு இங்கே எவ்வளோ தெரியுமா ஓட்டு விழுந்தது? எல்லா பத்திரிகையிலும் வந்தது. இது தினத்தந்தியில் போட்டிருக்காங்க, தினமணியில் வந்தது, தினமலர் வந்து, இந்தியன் எக்ஸ்பிரஸில் வந்தது, இந்துவில் வந்தது, இந்தியா டுடேயில் வந்து எல்லாம் தினத்தந்தியில் வீடியோ எல்லாம் போட்டிருக்காங்க. அதில் நீங்கள் மோகன்ராஜ் பெரம்பூர் அப்படின்னு போனீங்கன்னா தெரியும், நிறையா பார்க்கலாம். ஆனால் எவ்வளோ ஓட்டு தெரியுமா விழுந்தது? 106. எவ்வளவு? வெறும் 106. நம்ம ஜனங்களுக்கு சொரணையே கிடையாதா? எல்லா பேப்பரையும் இதை படிச்சிருப்பாங்க. பச்சை மிளகாய் சின்னன்னு வேறு சொல்லியிருக்காங்க. ஆனால் 106 ஓட்டு தான். எனக்கு சில பேர் எனக்கு என் கூட ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் மிஸ் கால் கொடுக்குறது அந்த மாதிரி எஸ்எம்எஸ் அனுப்புறதெல்லாம் வரல. ஆனால் 106 ஓட்டுங்கிறது பயங்கர ஃப்ராடு, கண்டிப்பாக ஃப்ராடு தான். ஆனால் எவ்வளோ காலம் தான் ஃப்ராட் பண்ணுவாங்க? இந்த 2024 தேர்தலில் ஃப்ராட் பண்ணாமல் பார்த்துப்பேன். கண்டிப்பாக தென் சென்னை இல்லை வட சென்னை எங்கேயாவது ஒரு இடத்துல போட்டிக்கிட்டு வெற்றி பெறுவேன். பாராமன்றத்தில் போய் கலக்கு கலக்குன்னு கலக்குவேன். ஜெய்ஹிந்த்.